తొందరగా తల్లన్న, గురుగారు తూங்கிட்டு పోరారు.
தள்ளிட்டு தானம்மா வர்றேன், வயசாகி போச்சுல்ல.
పోనన్నా, అన్నికి గురుగారు எவ்வளவு நல்ல తల్లినారు தெரியுமா?
மங்கா
ఏనన్నా కోపంగా చూసుకుంటావు? ఆ రోజు సన్నంగా చూసినప్పుడు గురుగారు ఎంత బాగా తల్లినారు.
மங்கா, வாத்தி வயசு புள்ள, ரொம்ப தெம்பா தள்ளி இருப்பான். யோ வாத்தி, நீ ஆளு சின்ன ஆளா இருந்தாலும் தள்ளுறதுல ரொம்ப பெரிய ஆளியா.
తొందరగా తల్లినాన్న.
தொந்தரவு பண்ணாதம்மா. உன்கிட்ட வாத்தி எதை பார்த்து மிரண்டானோ நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறான்.
எவன் ஒரு மனிதன் 2 மணி நேரம் ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்கிறானோ அவன் அந்த துறையில பெரிய ஆளாயிருவான்றது ஒரு தத்துவம்டா. சிந்திக்க எங்க அப்பா கண்ணா சிந்திக்கிறியா? எப்ப நீ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டியோ நீ பெரிய ஆளாயிட்டடா. இந்த பாரு, நீ மட்டும் பெரிய ஆளானா போதாது, என் மத்த ஸ்டூடெண்ட் பெரிய ஆள் ஆகணும். அதனால நீ என்ன சிந்திக்கிறியோ அதை மத்தவங்க சொல்லி கொடுப்பாக்கலாம். சொல்லுப்பா.
இந்த ராத்திரி நேரத்துல உங்களுக்கு பதிலா ஒரு பொம்பளை டீச்சர் பாடம் கத்து கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஐயோ,
வீராப்புல வீசிட்டோம்னா நாளைக்கு நாமல்ல வருங்காலோட நடக்கணும்.
గురుగారు,
அடாடாடா, மரியாதை என்னமா ஆடுது. உனக்கு நான் மரியாதை எப்படி சொல்லி கொடுத்தேன்? என்னம்மா
మీతోనే కాల్ మీద కాల్ పెట్టి ఉட்கார்ந்து చెప్పేసినారు.
என்னது கால் மேல கால் போடுறதா? என் காலை என் மேல போடுறதுதான் மரியாதை. உன் காலை என் கால் மேல போட்டா அதுக்கு பேர் வேற. எடு
నాన్న, గురుగారు కొట్టేస్తున్నారు.
கொட்டலேதையா கொட்டலேது.
யோ வாத்தி, எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நான் குருதட்சணை கொடுக்கும் போது 11 ரூபாய்க்கு 15 பைசா குறைவா கொடுத்தனே, அத மனசுல வச்சுக்கிட்டு தான் என் பொண்ணுக்கு தமிழ் கத்து கொடுக்காம தலைமறைவாயிட்டேன். இந்த ஐயா அந்த 15 பைசா.
என்ன பைசா சிவப்பா இருக்குது? திஷ்டி பூசணிகள் எடுத்திய?
யோ வாத்தி,
அது இல்ல புண்ணாக்கு. போற போக்க பார்த்தா உன் பொண்ணு எனக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்துரும் இருக்குது. தப்பி தவறி நான் தமிழ் பாட ஆரம்பிச்சா கதலெண்ணி விதலாயே அப்படின்னு ஒரு கதையை சொல்லுது. நான் எங்கேயும் உன் வீட்டு பக்கம் வர்றது?
గురుగారు గురుగారు, మీరెందుకు గురుగారు ఇంత బాధపడుతున్నారు? కినిమి నేనే మీ ఇంటికి వచ్చేస్తాను, మీకెందుకు గొడవ?
பாத்தியா, உன் எதிர்க்கே என்ன குறவா படவானது. நான் எப்படியா பாடம் நடத்துறது?
யோ வாத்தி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வேற நாள் குறிச்சிட்டேன் என் பொண்ணு கல்யாணத்துக்கு.
எதுக்கு?
அதனால நீ என்ன பண்ற, உடனடியா என் பொண்ணை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் ஆரம்பிச்சிடு பாடத்தை. போ,
రండి పోతాము.
வாசல்லையே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ఏం గురుగారు, మీకు నా మీద ఇష్టం లేదా?
என்ன உன் மேல இஷ்டம் இல்லை நீ எவனா சொல்லுவானா? நீ மட்டும் தமிழ்ல மாட்டலாடு, அப்புறம் என் மேல உனக்கும் உன் மேல எனக்கும் இஷ்டம் தன்னால வந்துடும்.
அந்த சல்பட்டா சொன்ன சரியா போச்சு. மாமா மங்காங்க.
தப்பா நினைக்காதீங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
எத?
தமிழ
ஐயோ, அப்பன் வெளிய, மக உள்ள, உள்ள வெளிய, சரியான மங்காத்தா குடும்பம் போல இருக்கே. மாமு மங்கா வெளியவா, மங்கா வெளியவா, இது அப்படியே தெலுங்குல சொல்லுங்க.
மங்கா பைட்டிக்கிறா, மங்கா பைட்டிக்கிறா.
ஒப்பனும் மாமனும் பிளாஸ்டிக் சாமான் ஏலம் போடுற மாதிரி கூவ ஆரம்பிச்சிட்டானுங்க. கிளம்பு.
என்ன இது இழுப்பு வந்துருச்சா?
Chinna Pandi, Manga my wife, my wife.
yo, பாடமா சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ள பதற.
That's good. மங்சி கம்மியா சென் பாண்டி, இனிமே நீ மங்காக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும்னா இவங்க வீட்டுக்கு தான் வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கணும். Manga, you follow me.
மாப்பிள நானு.
You also follow me.